வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். kayal serial இப்போது சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல். இந்த சீரியலில் டாக்டர் கௌதம்ன்ற கேரக்டரில் நடிக்கிறவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரோட உண்மையான பெயர் வருண். இவர் செப்டம்பர் 17ஆம் தேதி சென்னையில் பிறந்திருக்காரு. இவர் தன்னோட பள்ளி படிப்பை வைஷ்ணவ் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு. தன்னோட கல்லூரி படிப்பை சென்னையில் இருக்க நியூ காலேஜில் பிஎஸ்சி விஸ்காம் படிச்சிருக்காரு. 2006ஆம் ஆண்டு இவர் காலேஜ் முடித்து வெளியே வந்ததுமே கணபதி வந்தாச்சுன்ற படத்து மூலயமா தான் இவர் முதன் முறையாக அறிமுகமாகறாரு. இதுக்கிடையிலேயே வருண் அவர்கள் சில விளம்பர படங்கள், மாடலிங்னு ஒர்க்கும் பண்ணியிருக்காரு. காதலும் கற்றுமர, உளியின் ஓசை, திருப்பூர் ஹாய், கொஞ்சும் மைனாக்களின்னு சில படங்களை நடிச்சிட்டு வந்த இவர் 2012ஆம் ஆண்டு தியாகம்ன்ற சன் டிவியில் ஒளிபரப்பான சீரியலில் லீடு ஹீரோவாக கல்யாண்ற கேரக்டரில் நடிச்சிருந்தார். இதுக்கப்புறம் தொடர்ந்து அன்பே சிவம், யாரடி நீ மோகினி, தேன்மொழி பிஏன்னு பல சீரியல்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் வருண் அவர்கள் நடிச்சிருக்காரு. வருண் அவர்கள் 2012ஆம் ஆண்டிலிருந்தே கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஜென்ரல் மேனேஜராகவும் இருக்கார். ஒர்க்கை தாண்டி நடிப்பு மேலே இருக்கிற அதிக ஆர்வம் தான் இப்போது அவர் சீரியல்களில் நடிச்சிட்டு வராரு. வருண் அவர்கள் இப்போது பொன்னி சீரியல்லையும் kayal சீரியல்லையும் நடிச்சிட்டு வராரு. மேலும் இவர் பல சீரியல்கள், சினிமாக்களில் நடிக்க Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.